மனித நாகரிகத்தின் தோற்றம், பரிணாம வளர்ச்சியெல்லாம் முதன்மையானது. மனிதன் இயற்கையாக விளைந்த பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை உண்ண ஆரம்பித்தான். அதற்கு பிறகு வேட்டையாட பயின்றான். பின் மெதுவாக விவசாயம் செய்ய முற்பட்டான். வேட்டையாடிய மனிதன் விலங்குகள் மூலமாக உப்பு தேவையை பூர்த்தி செய்து கொண்டான். விவசாயம் செய்து விளைச்சல் கிடைத்த பின் இயற்கையாக கிடைத்த உப்பு குறைய ஆரம்பிக்கிறது. உப்பு தேவை என்று மனிதன் யோசித்ததே மனித பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டமாகும். அதாவது நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது மனித பரிணாமத்தின் ஆரம்பம் என்றால், விவசாயம் செய்வது வளர்ச்சி என்றால், உப்பு தேவை பற்றி சிந்தித்து அடுத்த கட்டமாக மாறியது மனித பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டமாகும். 1930ஆம் ஆண்டில் உப்பு மீதான வரியை நீக்க கோரி பிரித்தானிய அரசுக்கு எதிரான உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் ஒரு பகுதியாக மகாத்மா காந்தியடிகள் தலைமையில் அகமதாபாத் நகரிலிருந்து தண்டி கடற்கரை கிராமம் வரை தொடர்ந்து 24 நாட்கள் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் ஊர்வலமாக நடந்து தண்டி கடற்கரையில் உப்பை அள்ளி இறைத்தனர். அந்த போராட்டத்தை உப்பு சத்தியாகிரகம் என்று அழைத்தார்கள். வன்கல் அமிழ்ந்து என்று சங்க காலம் உப்பை கூறுகிறது. என்று வெடிக்கும் திரவம் என்று பெட்ரோலை கூறுவது போல வெள்ளை தங்கம் என்று உப்பை நாம் அழைக்கின்றோம். உணவின் சுவையை அதிகரிப்பது உப்புதான். அதனால்தான் கூறுவார்கள், உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று. உப்பானது கடல் நீரில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டு பல்வேறு நிலைகளில் சுத்தம் செய்து கல்லுப்பு, தூளுப்பு என்று நாம் பயன்படுத்துகின்றோம். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு போன்றவற்றை உபயோகிக்கலாம். மின்சாரம் இல்லை என்றாலும் விளக்கு, மெழுகுத்திரி போன்ற ஒளி தரும் பொருட்களை உபயோகிக்கலாம். உப்புக்கு நிகராக நாம் எந்த பொருளையும் உபயோகிக்க முடியாது. உலக சுகாதாரத்தையே பாதுகாக்கின்ற பணியை செய்வது உப்பு. பெரும்பாலும் வர்த்தகம் மற்றும் வணிக நோக்கங்களுக்காக ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகின்றது. பண்டைய காலத்தில் உப்பு மதிப்புமிக்கதாகவும் உணவை பாதுகாப்பதற்கும் சுவையை அதிகரிப்பதற்கும் மற்றும் நாணயத்தின் மாற்று வடிவமாக கூட பயன்படுத்தப்பட்டது. பல பண்டைய நகரங்களின் பொருளாதாரங்களில் இது ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்தது. எனவே இது உலகின் முதல் வணிக பொருளாக இல்லாவிட்டாலும் வணிகம் மற்றும் வர்த்தக வரலாற்றில் உப்பு நிச்சயமாக ஒரு குறிப்பிடத்தக்க ஆரம்ப கால பொருளாக இருந்து வருகின்றது. உப்பு நிறுவப்பட்ட வழிகளில் வர்த்தகம் செய்யப்பட்டது.
இது உப்பு சாலைகள் என்று அழைக்கப்பட்டது. இது தொலைதூர பகுதிகளுக்கு இடையே வர்த்தகத்தை எளிதாக்கியது. அந்த வகையில் சலாரியா ரோமுக்கு உப்பு கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டது. அகஸ்டா வழியாகவும் இது இருந்தது. அகஸ்டா ஸ்பெயினில் உள்ள கேடிஸை பைரனிஸ் மலைகளுடன் இணைக்கும் மற்றும் ஒரு ரோமானிய சாலை இதுவாகும். இது மற்ற பொருட்களுக்கு மத்தியில் உப்புக்கான முக்கிய வர்த்தக பாதையாகவும் இருந்தது. டெல்சேல் இத்தாலியில் அமைந்துள்ள இந்த வரலாற்று பாதையானது லிகூரியன் கடற்கரை போ பள்ளத்தாக்குடன் இணைந்து கடலோர உப்பு தொட்டிகளிலிருந்து உள்நாட்டு பகுதிகளுக்கு உப்பை கொண்டு செல்வதற்கு வசதியாக அமைந்தது. அம்பர் ரோட் வணிகத்திற்கு முதன்மையாக அறியப்பட்டாலும் வடக்கு ஐரோப்பாவில் உள்ள இந்த பண்டைய வர்த்தக பாதை அதன் பாதையில் உப்பு பரிமாற்றத்தை எளிதாக்கியது. டீ ஹோஸ் ரோட் சீனாவின் இந்த பழங்கால வர்த்தக பாதையானது உப்புக்கானது அல்ல. ஆனால் திபேத், சிச்சுவான் மற்றும் யுனான் ஆகிய நாடுகளுக்கு இடையே உள்ள பல்வேறு பொருட்களின் பரிணாமத்தை எளிதாக்கியது. இவையெல்லாம் உப்பு பரிமாற்றம் இடம்பெற்ற உப்பு பரிமாற்ற பாதையாகும். ரோமானியாவில் கிறிஸ்துவுக்கு முன் 6000ஆம் ஆண்டளவில் உப்பு உற்பத்தி நடந்ததற்கான தொல்லியல் படிமங்கள் கிடைத்துள்ளதாக ஒலிவேர் வெலர் மற்றும் ஜார்ஜ் டுமேட்ரியா கூறியுள்ளனர். உப்பு பற்றிய பழமையான பதிவு சீனாவில் கிடைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உப்பு எப்படி குளக்கரையில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்டது என்பதை salt புத்தகத்தில் கூறுகிறார் மார்க் குலங்சி. பண்டைய கிரேக்கர்களும் சீனர்களும் உப்பை புனிதமாக கருதினார்கள். இன்று வரைக்கும் உப்பு மதிப்புக்கு உரிய பொருளாகவே இருக்கிறது. அதனால்தான் உப்பை வெள்ளை தங்கம் என்று அழைக்கிறார்கள். ரோமானியர்கள் தங்கள் படை வீரர்களுக்கு உப்பை சம்பளமாக கொடுத்தார்கள். அதை செலரியம் என்றும் குறிப்பிட்டார்கள். இந்த செலரியம் என்ற லத்தீன் வார்த்தை தான் இன்று செலரியாக மாறியுள்ளது. எகிப்தியர்கள் மலைகளில் இருந்த உப்பை வெட்டி எடுத்து அண்டை நாடுகளுக்கு வணிக பொருளாக விற்றனர். இதன் மூலம் அதிக லாபம் கிடைத்துள்ளது. இந்த உப்பை முதலில் ஆராய்ச்சி செய்ததும் இந்த எகிப்தியர்களே. எகிப்தியர்களே உணவு பதப்படுத்தல் முறையை உப்பை கொண்டு மேற்கொண்டுள்ளனர். ஆப்பிரிக்காவில் உள்ள டிம்பூட் எனும் நகரை கட்டி எழுப்பிய மான்சா மூசா உப்பை பயன்படுத்தி பணக்காரர் ஆனார். உப்பை பண்டமாற்று முறையில் மட்டுமில்லாமல் உப்பை பணமாக கூட பயன்படுத்தியிருக்கிறார்கள். 13ஆம் நூற்றாண்டில் திபேத்தில் அரசர் உருவம் பொதிக்கப்பட்ட உப்பு நாணயங்கள் கிடைக்கப்பெற்றதாக மார்க்கோ போலோ தனது பயணக் குறிப்பில் குறிப்பிடுகின்றார். அதே நேரத்தில் அரேபியர்கள் உப்பு கற்களை பணமாக பயன்படுத்தினர். சங்ககால அகநூற்று பாடல் நெல்லும் உப்பும் நேரே ஊரில் கொள்ளீரோவென செவிதோறும் நுவலும் என்று நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என்றும் குறிப்பிடுகின்றது.
அறுசுவைகளில் முக்கியமான மற்றும் அடிப்படை சுவைகளில் ஒன்றான உப்பு வெள்ளை நிறத்தில் இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் உப்பு வெள்ளை நிறத்தில் மட்டும் இருப்பது கிடையாது. உப்பு பல வண்ணங்களில் உள்ளது. ஒன்றல்ல இரண்டல்ல, 10 வெவ்வேறு நிறங்கள் மற்றும் சுவைகளில் கூட இந்த உப்பு இருக்கிறது. டேபிள் salt இது பொதுவாக வீடுகளில் பயன்படுத்தப்படும் உப்பு. இது நிலத்தடியில் காணப்படும் உப்பு தனிமங்களில் இருந்து தயாரிக்கப்படுகின்றது. அதிலுள்ள அசுத்தங்களை சுத்தம் செய்து அயடின் சேர்த்த பிறகு இது உட்கொள்ளப்படுகிறது. காசிர் salt டேபிள் சால்ட்டை விட கரடு முரடான மற்றும் அடுக்குகளாக இருக்கும். இது இறைச்சி மீது தெளிக்க பயன்படுத்தப்படுகிறது. இது விரைவில் கரையக்கூடிய தன்மையும் கொண்டது. கடலுப்பு கடல் நீரை உலர்த்தி கடலுப்பு தயாரிக்கப்படுகிறது. மற்ற உப்புகளுடன் ஒப்பிடுகையில் இதில் துத்தநாகம், பொட்டாசியம் மற்றும் இரும்பு போன்ற சத்துக்கள் இதில் காணப்படுகின்றன. இமயமலை உப்பு கல்லுப்பு மற்றும் இளஞ்சிவப்பு உப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த உப்பு தூய்மையானது என்றும் கருதப்படுகிறது. இது கையால் தோண்டி எடுக்கப்படுகிறது. அதன் நிறம் வெளிர் வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களில் உள்ளது. Celtic sea salt French மொழியில் இந்த உப்பு செல்கிரீஸ் என்று அழைக்கப்படுகிறது. பிரான்சின் கடற்கரையில் அமைந்துள்ள அலை குளங்களில் இருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றது. இந்த உப்பு மீன், இறைச்சியை சமைப்பதற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. பிரான்சில் உள்ள பிரிட்டானி என்ற இடத்தின் டைடல் பாலத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. இது பகலில் சூரிய ஒளியில் வெளிப்படும். Black salt இது அனைத்து இமாலய பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது கரி மூலிகைகள் மற்றும் பட்டைகளால் நிரம்பிய சூளைகளில் சமைக்கப்படுகிறது. கல்லுப்பு ஆரோக்கியத்திற்கு நல்லது என்றும் கருதப்படுகிறது. இது பல வகையான ஆயுர்வேதத்தில் செரிமானம் மற்றும் மருந்துகளை தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. பிளாக் salt அதாவது செதிலுப்பு. இந்த உப்பு ஆவியாதல் மூலம் பிரித்தெடுக்கப்படுகின்றது. மெல்லிய அடுக்கு, சீரற்ற துளைகள் மற்றும் வெள்ளை நிறம் குறைந்த கனிமம் உள்ளடக்கம் உள்ளது. இந்த உப்பு இறைச்சி போன்றவற்றை பதப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. ஸ்மோக் salt இந்த உப்பு 15 நாட்களுக்கு விறகு தீயில் புதைக்கப்படுகிறது. இந்த உப்பின் சுவை வித்தியாசமானதாக இருக்கும். இறைச்சி மற்றும் உருளைக்கிழங்குகள் சமைக்க பயன்படுத்தப்படுகிறது. இவை எல்லாவற்றிலும் இமயமலை உப்பு அல்லது இந்து உப்பு என்று சொல்லக்கூடிய உப்பு சற்று வித்தியாசமானது. இமயமலை பகுதிகளில் பாறைகளில் வெட்டி எடுக்கப்படும் உப்பே இந்து உப்பு. இதை இந்துஸ்தான் உப்பு என்பார்கள்.
இந்த உப்புதான் நமக்கு உணவில் பயன்படுத்த மிகவும் உகந்தது என்று பல்வேறு மருத்துவ நூல்களும் கூறுகிறது. மங்கலான பழுப்பு மற்றும் சிவப்பு நிறத்தில் காணப்படும் இந்த உப்பில் கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம், சல்பர் மற்றும் புளோரைட், அயடின் போன்ற தாதுக்களுடன் சோடியம் குளோரைட் அதிக அளவில் காணப்படுகிறது. கல்லுப்பில் சோடியம் குளோரைட் உள்ளது, இந்துப்பில் பொட்டாசியம் குளோரைட் உள்ளது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டே சோடியம் குளோரைட் உள்ள கல் உப்பை போல பொட்டாசியம் குளோரைட் உள்ள இந்துப்பை சேர்க்க சொல்கிறார்கள் வைத்தியர்கள். அத்துடன் இந்துப்பில் இயற்கையாகவே அயடின் சத்து, இரும்பு சத்து, துத்தநாகம் உள்ளிட்ட நுண்சத்துக்களும் இருக்கின்றன. பாறை உப்பு என தமிழிலும் ஆங்கிலத்தில் ராக் salt எனவும், இமயமலை உப்பு என தமிழிலும் ஆங்கிலத்தில் ஹிமாலயன் salt என்ற பெயர்களிலும் இந்த உப்பை அழைக்கிறார்கள். சைந்தவம், சிந்துப்பு, சோமனுப்பு, சந்திரனுப்பு, மதிக்கூர்மை, சிந்தூரம், மதியுப்பு என பல்வேறு பெயர்களில் இந்துப்பு அழைக்கப்படுவதாக சித்த மருத்துவம் குறிப்பிடுகிறது.